தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி. தேவ சித்தம் உங்கள் செழிப்பு. ஆதியாகமம் 12:2. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். வாசிக்க வேண்டிய பகுதி ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 27 முதல் 36 வரை. என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய கிருபையையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானை விட்டு நீக்கவில்லை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானுடைய சகோதரர் வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்றான். அந்த பெண் ஓடி இந்த காரியங்களை தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அறிவித்தாள். ரெபெக்காளுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவனுக்கு லாபான் என்று பேர். அந்த லாபான் வெளியே துறவண்டையில் இருந்த அந்த மனிதனிடத்துக்கு ஓடினான். அவன் தன் சகோதரி தரித்திருந்த அந்த காதணியையும் அவள் கைகளில் போட்டிருந்த கடகங்களையும் பார்த்து, இன்ன இன்னபடி அந்த மனிதன் என்னோட பேசினான் என்று தன் சகோதரி ரெபெக்காள் சொன்ன வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அந்த மனிதனிடத்தில் வந்தான். அவன் துறவு அருகே ஒட்டகங்கள் அண்டையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும். நீர் வெளியே நிற்பானேன்? உமக்கு வீடும் ஒட்டகங்களுக்கு இடமும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன் என்றான். அப்பொழுது அந்த மனிதன் வீட்டுக்குள் போனான். லாபான் ஒட்டகங்களின் கட்டவிழ்த்து ஒட்டகங்களுக்கு வைக்கோலும் தீவனம் போட்டு அவனும் அவனோடே வந்தவர்களும் தங்கள் கால்களை கழுவிக்கொள்ள தண்ணீர் கொடுத்தான். பின்பு அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்பொழுது அவன், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான். அதற்கு அவன், சொல்லும் என்றான். அப்பொழுது அவன், நான் ஆபிரகாமுடைய ஊழியக்காரன். கர்த்தரின் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் முதிர் வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அவர் தமக்கு உண்டான யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன். மனிதர்கள் பணம், செல்வாக்கு, சக்தி உடையவர்களாய் இருந்தும் ஆசீர்வாதம் இல்லாமல் போகலாம். ஆசீர்வாதம் என்பது தேவனிடமிருந்து வருவதாகும். தேவன் மட்டுமே அதனை தர முடியும். அவருடைய பிள்ளைகள் யாவரும் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதே தேவனின் பரிபூர்ண சித்தமாய் இருக்கிறது. தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்த போது அவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், உன்னை ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்பதே. ஆசீர்வாதம் என்பது தேவனிடத்திலிருந்து வரும் ஈவாகும். அதனோடு துக்கமோ வியாகுலமோ வருவதில்லை.
எக்காரணத்தை முன்னிட்டும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் வறுமையின் சாபத்திலோ பில்லி சூனிய கட்டுகளினாலோ வேறெந்த பிடியிலும் சிக்கி தவிக்க வேண்டிய அவசியமில்லை. இயேசு கிறிஸ்து நாம் செல்வந்தர்களாக இருக்கும்படிக்கு அதற்கான விலை கிரயமாக தாமே தரித்திரரானார். அவருடைய ஏழ்மையினால் நாம் செல்வந்தர்களாக மாறுகிறோம். நம்முடைய எல்லா கடன்களுக்காகவும் அவர் சிலுவையில் கிரயம் செலுத்திவிட்டார். எல்லா சாபத்திற்காகவும் அவர் பிராயச்சித்தம் செய்துவிட்டார். நீங்கள் விடுதலை அடைவது இன்று சாத்தியமாகிவிட்டது. பண கஷ்டத்தில் இருப்பீர்கள் என்றால் உங்களின் விசுவாச கரத்தை நீட்டி கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கே உரித்தான ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம் வாழ்வில் கட்டவிழ்க்கக்கூடிய இரு காரியங்கள் என்னவென்றால், கிறிஸ்துவின் உடன்படிக்கை மரணத்தின் மீது கொள்ளும் விசுவாசத்திலும் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கீழ்ப்படிதலோடு கொடுப்பதிலும் உண்மையாய் இருப்பதுதான். விசுவாசம் செழிப்பின் அடித்தளமாய் இருக்கிறது. கொடுத்தல் அறுவடையை பெற்றுக்கொள்ள உங்கள் விதையை விதைக்கச் செய்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதன் காரணம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்காகவே. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.